நண்பா, ரெண்டு வெல்டிங் ராடு எடுத்து ஒன்னு டீசல்லையும் ஒன்னு தண்ணிலையும் போட்டு வெல்ட் அடிச்சு காட்டுங்க. வெல்டிங் வருமானம் எனக்கு டவுட்டா இருக்கு, அது நீங்க செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லிருக்கீங்க கமெண்ட்ல. உங்களுக்காக நான் செஞ்சு காட்டுறேன். இதை தயவு செஞ்சு யாரும் ட்ரை பண்ணலாம். டீசலும் ஒரு அபாயகரமான ஒரு விஷயம், அதனால நானே ட்ரை பண்ணி காட்டுறேன். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா லைக் பண்ணிங்க. மத்தவங்க உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் செய்யறேன் கண்டிப்பா. ஆல்ரெடி உங்க கமெண்ட்டை படிச்சு பார்த்துட்டு ஒரு ராடை தூக்கி, வெல்டிங் ராடை தூக்கி டீசல்லையும் ஒரு வெல்டிங் ராடை தூக்கி நம்ம தண்ணிலையும் ஃபர்ஸ்டே போட்டாச்சு. நான் எடுத்துக்கிட்ட ராடு பார்த்தீங்கன்னா 6013. அதாவது எப்பவுமே இந்த எல்லா welder ம் யூஸ் பண்ணுறது இந்த ராடு தான் இருக்கும் மேக்ஸிமம். அதனால ஃபர்ஸ்டே இதை போட்டுட்டேன். இதுல இருந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டீசல் ஆரம்பிப்போம். ஃபர்ஸ்ட் வெல்டிங் வருதா என்னன்னு செக் பண்ணுவோம். பழைய ராடை கழட்டி வச்சுப்போம். பார்த்துங்க, டீசல் தான் இது. இப்போ வந்து டீசலை வந்து கொஞ்சம் ஓரமாக வச்சிருவோம். வெல்டிங் அடிக்க போகிறோம், டீசலை ஓரமாக வச்சிருவோம். இப்போ வந்து யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஜிபி வெல்டிங் மிஷின் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த தனி டப்பா வெல்டிங் ராடை தூக்கி ஓரமாக வச்சுப்போம். சேஃப்டிக்கு வெல்டிங் கிளாஸ். ராடை டச் பண்ணோடனே ராடு ரைட்டாக எரிய ஆரம்பிச்சுட்டு, அதாவது டீசல் இருக்கிறதுனால இப்போ அடிச்சே பார்த்துருவோம். தயவு செய்து இதெல்லாம் யாரும் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் ட்ரை பண்ணி காட்டுறேன். இங்கே கொஞ்சம் பக்கத்தில் வாங்களேன். இப்போ நம்ம டீசல் வச்சு வெல்டிங் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். வந்து டீசலில் முழுக வச்சு வெல்ட் அடிச்சாலும் வெல்டிங் பர்ஃபெக்டாகவே ஆகுது. இப்போ நெக்ஸ்ட் இந்த ராடை கழட்டி வச்சிருவோம். அடுத்து நம்ம தண்ணியில் சொல்லியிருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த ராடை வந்து இது கொஞ்சம் ஆயில் டப்பான்றது லைட்டாக ஆயில் மிக்ஸ் ஆயிருக்கும். அதை பற்றி ஒன்றும் நினைக்காதீங்க, தண்ணி தான் உள்ளுக்குள்ளார. இப்போ வந்து தண்ணியில் முழுகின ராடை வெல்ட் அடிச்சு பார்ப்போம், வருதா என்னன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்டிங் அடிக்கக்குள்ள கொஞ்சம் மாதிரியாக தாங்க இருக்குது. டீசலில் முழுகின ராடுக்கும் தண்ணியில் முழுகின ராடுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அதனால வெல்டிங் பார்த்தீங்கன்னா ஓரளவு பர்ஃபெக்டாக தான் வந்திருக்கு. கொஞ்சம் அடிக்கக்குள்ள டிஃப்ரெண்ட் தெரியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா டீசலும் சரி தண்ணியும் சரி, இதில் முழு ராடை வெல்டிங் ராடை பார்த்தீங்கன்னா நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே அதிக நாழி, அதாவது தண்ணியில் அதிக நாழி இந்த ராடு இருக்கக்கூடாது, அதுக்கான தன்மை போயிடும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நான் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye friends.